ஜம்மு காஷ்மீர் பகல்காமில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் அப்பாவி பொதுமக்கள் இருபத்தி ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சுற்றுலா சென்ற பயணிகள் அடுத்தடுத்து கொல்லப்பட்ட இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இதன் பின்னணியில் பாகிஸ்தான் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ மற்றும் லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத இயக்கம் இருப்பது என்ஐஏ நடத்திய விசாரணையில் உறுதியானது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்து இருக்கிறது. எந்நேரமும் இரு நாடுகள் இடையே போர் வெடிக்கலாம் என்ற சூழலே காணப்படுகிறது. இந்த நிலையில் ஒன்றிய அரசு நாடு முழுவதும் உள்ள மாநில அரசுகளுக்கு முக்கிய உத்தரவு ஒன்றை நேற்றைய தினம் பிறப்பித்தது. அதாவது போர்க்கால ஒத்திகை நடத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டு இருக்கிறது. எல்லையில் போர் பதற்றம் அதிகரித்து உள்ள நிலையில் பிரதமர் மோடி மற்றும் பாதுகாப்பு செயலாளர் சந்திப்புக்கு பிறகு இத்தகைய போர்க்கால ஒத்திகை நடத்த மாநிலங்களுக்கு மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்து இருக்கிறது. இந்த உத்தரவு தொடர்பான செய்திகள்தான் இன்று நாடு முழுவதும் வெளியான நாளிதழ்கள் மற்றும் ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. தினத்தந்தி முதல் பக்க செய்தியில் கூட நாளை போர்க்கால ஒத்திகை தான் பிரதான செய்தியாக, அதாவது எட்டுக்கால செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. இதேபோன்று தினமலரிலும் நாளை ஒத்திகை, போரின் போது பொதுமக்கள் என்ன செய்ய வேண்டும், மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு அவசர உத்தரவு என்ற செய்தியே முதல் பக்க செய்தியாக வெளியாகி இருக்கிறது. தினமணியிலும் போர் பதற்றம் குறித்த செய்தியே பிரதானமாக இடம்பெற்றிருக்கிறது. இந்து தமிழ் திசை நாளிதழிலும் நாடு முழுவதும் நாளை போர்க்கால ஒத்திகை என எட்டுக்கால செய்தி வெளியாகி இருக்கிறது. தினகரனிலும் எட்டுக்கால செய்தியே போர் பதற்றம்தான். அதாவது பாகிஸ்தானுடன் போருக்கு தயாராகிறது இந்தியா, நாடு முழுவதும் நாளை போர்க்கால ஒத்திகை என்ற செய்தியே எட்டுக்காலமாக இடம்பெற்றிருக்கிறது. இந்து பத்திரிகையிலும் போர் ஒத்திகை செய்திதான் முதல் பக்க செய்தி. Centre directs states to hold civil defence drills. Times of இந்தியாவிலும் first since seventy one M H A orders national wide security drills to prepare for any attack. இப்படி இன்று எல்லா நாளிதழ்களிலும் ஊடகங்களிலும் போர் ஒத்திகை குறித்த செய்திதான் பிரதானமாக இடம்பெற்று இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு இத்தகைய போர் ஒத்திகை நடைபெறுகிறது. எனவே இந்த ஒத்திகை எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு இன்றைய தலைமுறையினிடம் காணப்படுகிறது.